Hi friends, welcome to the channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு Mettur அணையை பற்றி தான் பார்க்க போகிறோம். Mettur அணைக்கு ஒவ்வொரு தடவையும் போகும்போது என்னோட உற்சாகம் என்னன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு உற்சாகம் பிறக்கிறது. இந்த Mettur அணைக்கு ஏன் இந்த பேர் வந்ததுன்னு இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் Mettur அணையோட வேற சில சிறப்புகளையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிபிகேஷன் வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த Mettur அணை salem மாவட்டம் Mettur ல தான் அமைஞ்சிருக்கு. இந்த அணைக்கு ஸ்டான்லி அணைக்கட்டு, ஸ்டான்லி நீர்த்தேக்கம் அப்படிங்கிற பேர் உண்டு. அதுக்கு காரணம் 1929லேருந்து 1934 வரைக்கும் சென்னை மாகாணத்தின் கவர்னராக இருந்த lieutenant colonel sir George Frederick Stanley அப்படிங்கிற கவர்னரோட நினைவா இந்த அணைக்கு ஸ்டான்லி நீர்த்தேக்கம், ஸ்டான்லி அணைக்கட்டு அப்படின்னு பேர் வச்சாங்க. இந்த அணைக்கட்டு 1934ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இதை கட்டி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆச்சு. இந்த அணையை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 10,000 பேரு மேல ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த அணையை கட்டி முடிச்ச போது Tamil Nadu ல இது மிகப்பெரிய அணையா இருந்தது. அது மட்டும் இல்லாம இது ஆசியாவிலே மிகப்பெரிய ஒரு அணைக்கட்டாகவும் அந்த காலகட்டத்துல இருந்தது. இந்த அணையோட அதிகபட்ச உயரம் 214 அடியாகும், அதிகபட்ச அகலம் 171 அடியாகும். இதோட அதிகபட்ச சேமிப்பு உயரம் 120 அடியாகவும் இருக்குது. Mettur அணைக்கு கர்நாடகாவில் இருக்கிற கபினி அணை மற்றும் கிருஷ்ணராஜசேகர அணை இதுல இருந்து தான் வந்து மெயினா வந்து தண்ணி வந்து வருது. Mettur ல வந்து 2 மிகப்பெரிய நீர் மின் நிலையங்கள் இருக்கு. இந்த அணையோட மொத்த நீளம்னு பார்த்தோம்னா 1700 மீட்டர் ஆகும் இதோட மொத்த நீளம்.
அது மட்டும் இல்லாம இந்த அணைக்கட்டோட மொத்த கொள்ளளவு 93.4 TMC ஆகும். ஒரு TMCன்னு சொல்றது 100 கோடி கன அடி ஆகும். Kavery ஆற்றுல கட்டப்பட்டிருக்க இந்த Mettur அணையானது 12 மாவட்டங்களுக்கு நீர்ப்பாசனம் மற்றும் குடிநீர் வசதிகளை தருது. இந்த Mettur அணை Tamil Nadu டோட வாழ்வாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு சொத்தா இருக்குது இந்த Mettur அணையும் Mettur தண்ணீர் பாசனமும். கர்னல் VM Ellis அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறியாளர் தான் இந்த Mettur அணையோட சிற்பியா கருதப்படுகிறாரு. அவருக்கு சிலையும் வச்சிருக்காங்க.